Yogam YouTube channel பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நான் வந்துட்டு திண்டுக்கல் மாவட்டம் Antony சார் கூட தான் இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு முடக்குவாதத்தை பற்றி தான் பேச போகிறோம். முடக்குவாதம் எதனால் வருது, அதை வராமல் எப்படி தடுத்துக்கிறது, அப்படி வந்துட்டால் அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் Antony சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி யோகம் YouTube சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம சார்கிட்ட பேசுவோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். சிறப்பாக இருக்குங்க சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே, நல்லா இருக்கும் சார், நல்லா இருக்கும் சார். இந்த முடக்குவாதம் எதனால் வருது சார்?
முடக்கு வாதம் அப்படின்றது வந்து இது வந்து ஒரு மன அழுத்தத்தினால், தீவிர மன அழுத்தத்தினால் வரக்கூடிய ஒரு பிரச்சனை.
ம் ம்
குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது தன்னை பற்றிய ஒரு கவலையாக இருக்காது. கவலை அதிகமாக வந்து குடும்பத்தின் பேர்லேயோ அல்லது வந்து சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அவர்கள் மேலே ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெரிய தாக்கம்.
ம்
ஏதோ ஒரு விதத்தில் வந்து அந்த நபர் அல்லது அந்த குடும்பத்துக்கு வந்துட்டு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறாங்க. அது வந்து ஒரு பெரிய துன்பத்தை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த மாதிரியான அவங்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கசப்பான அனுபவங்கள், அந்த கசப்பான அனுபவங்கள் வந்து அவங்களுக்கு மிக அதிகமான கவலையை தருது.
ம் ம்
அந்த கவலை வந்துட்டு அவங்களுடைய மனதை வந்து மிகவும் கடினமாக பாதிக்குது.
ம்
இந்த கடினமாக பாதிக்க ஆரம்பிக்கும் போது அவங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய மூட்டுகள் எல்லா மூட்டுகள்லேயும் வந்து யூரிக் ஆசிட் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருது.
ஓகே.
இதை ஃபார்ம் ஆக ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மூட்டுலேயும் வந்துட்டு வலி எடுக்க ஆரம்பிக்கும்.
ம்
இந்த குளிர்ச்சியான காலங்களில் வந்துட்டு அவங்களுக்கு வந்து மிக அதிகமாக வந்து வலிக்க ஆரம்பிக்கும். வெப்பம் கொஞ்சம் வரும்போது அந்த வலி வந்து குறைய ஆரம்பிக்கும். ஆனால் தொடர்ந்து வந்து வலி இருந்துக்கிட்டு இருக்கும். ஏன் அப்படின்னாக்கும் அவங்க அந்த குறிப்பிட்ட எந்த ஒரு விஷயமோ அந்த வந்து தொடர்ந்து வந்து அவங்க நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி போயிடுச்சு, இப்படி வந்துருச்சு, இப்படி ஆயிடுச்சு, இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி தொடர்ந்து வந்து நினச்சிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
இந்த ஒவ்வொரு நாளும் நினைக்கக்கூடியது என்ன ஆகுது அப்படின்னாக்கும் அவங்களுடைய உடம்பு வந்து முடக்குது. நேராக இருக்கக்கூடிய கை விரல்கள் அப்படியே வந்து வளைய ஆரம்பிக்கும்.
ம்
நேராக இருக்கக்கூடிய கால் விரல்கள் வளைய ஆரம்பிக்கும். அதே போல் காலில் இருக்கக்கூடிய மூட்டுகள் வளைய ஆரம்பிக்கும். கைகளும் அது மாதிரி சிலருக்கு வந்து ஒட்டுமொத்த கையே வந்து வித்தியாசமாக திரும்பிக்கிட்டு போயிட்டுருக்கும்.
ம்
அப்போ இந்த மாதிரி வந்து தாக்கத்தினுடைய அளவு குறைவிலிருந்து மிக அதிகமான தாக்கம் வரைக்கும் வந்து போயிட்டுருக்கும். இது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடனடியாக மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கும். இப்போ நம்மகிட்டலாம் வந்துட்டு ஒரு காலேஜ் போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டே பார்த்தீங்கன்னா 2 வருஷத்தில் வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு முடக்கம் உண்டாயிடுச்சுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்திருந்தாங்க.
ம் ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா ஓரிரு ஆண்டுகளில் கூட ஒரு சிலருக்கு வந்து மிக கடுமையாக வந்துட்டு முடக்கிடுது, உடம்பை வளைச்சிருது.
ஓகே. ம்
ஒரு சில நபர்களுக்கு 5 ஆண்டுகள், 7 ஆண்டுகள், 10 ஆண்டுகள், 20 ஆண்டுகள் ஆகும்போது கூட அவங்களுடைய மூட்டு வந்து உறைஞ்சி போயிடுது, ஃப்ரோசன் ஆயிடுது, அசைக்க முடியாத ஒரு நிலைக்கு வந்து போயிடுது. சில இடங்களில் வந்துட்டு லேசாக அசைவு கொடுக்கக்கூடிய அளவில் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்துட்டு மூட்டில் வந்து நீர் கோர்த்துக்குது, ஒரு சிலருக்கு வந்து மூட்டு வந்து வீங்கிக்குது.
ம் ம்.
இப்படி ஒவ்வொருத்தருக்கும் வந்து அவங்களுடைய மனநிலையை பொறுத்து வந்து தாக்கம் கொஞ்சம் கம்மியாகவும் இருக்குது, தாக்கம் மித மிஞ்சிய ஒரு அளவுலையும் வந்து இருக்குது.
ம்
இதுக்கு வந்து முதல்ல வந்து இந்த முடக்குவாதம் உரிய நபர்கள் வந்துட்டு புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும், நாம் வந்து கவலைப்படக்கூடாது. கவலைப்படுறதுனால வந்து வாழ்க்கையில் எதையும் வந்து சாதிக்க முடியாது. அதுக்கான பேச்சுவார்த்தைகளை தான் நம்ம வந்து தொடங்கணும்.
ம்.
இப்போ வந்து யாரோ நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு மன அழுத்தத்தை வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கும், நீங்கள் வந்து இந்த மாதிரி செய்கிறது சரியில்லை, உங்களுடைய நடவடிக்கையை வந்து மாற்றிக்கிட்டால் நல்லாயிருக்கும், இல்லை வந்து நீங்கள் எனக்கு எதிராக வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதை வந்து செய்யாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து உரிய நபர்களோட துணையோட பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டு முன் வந்து அந்த பேச்சுவார்த்தையின் மூலமாக வந்து தீர்வு கண்டுட்டாக்கும் இந்த முடக்குவாதம் அப்படின்ற பிரச்சனை வந்து வராது. இப்போ அதை தாண்டி வந்துட்டு வருது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அதுக்கு தொடக்க நிலையில் வந்து பப்பாளி காயை எடுத்துக்கலாம்.
ம்.
பப்பாளி காயை எடுத்துகிட்டு அதில் ஒரு கீத்து மட்டும் எடுத்துகிட்டு ஒரு 200 கிராம் அளவுக்கு எடுத்துகிட்டு அதை சிறு துண்டுகளாக நறுக்கிட்டு அதில் வந்து மஞ்சள், சீரகம், மிளகு, சோம்பு அந்த மாதிரி வந்து போட்டுட்டு ரசத்துக்குரிய எல்லாம் போட்டுட்டு பூண்டையும் சேர்த்து போட்டுக்கலாம். அதோடு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதை வந்துட்டு தொடர்ந்து வந்து காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வரும்போது தொடக்க நிலையில் இருக்கக்கூடிய அந்த முடக்குவாதம் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு நாம் வந்து ஒரு தீர்வு வந்து கண்டுடலாம். இதை வந்து தொடர்ந்து வந்து பயன்படுத்திக்கிட்டு வரலாம்.
ம் ம்.
அதையும் தாண்டி ஓராண்டு, 2 ஆண்டு, 3 ஆண்டு, 5 ஆண்டு, 20 ஆண்டுகள் கழித்து கூட நம்மக்கிட்ட வந்து ஆட்கள் வந்திருக்காங்க, சரியாகி போயிருக்காங்க.
ம். ஓகே.
இப்போ அந்த மாதிரி வந்து நாள் பட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அந்த எளிய மருத்துவங்கள்லாம் கேட்காது, அந்த உறுப்புகளெல்லாம் அசைவு கொடுக்க வேண்டியிருக்கு.
ம்
இப்போ அப்படி இருக்கும்போது பாரம்பரிய மருத்துவர்கள் எங்கே இருந்தாலும் அந்த இடங்களில் போய் அதுக்கான மருத்துவத்தை வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்முடைய இந்த போகர் மருத்துவ மையத்தில் வந்துட்டு அதற்காக வந்துட்டு அதிகபட்சமாக 20 நாட்கள் வந்து மருத்துவம் தர்றோம் இங்கே வச்சு.
ம் ம் ம்.
அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயே வந்து அவங்க நடக்க முடியாத நிலையில் இருந்தாலும் அதை வந்து நடக்க வைக்க முடியும். அசையாத மூட்டுகள் அனைத்தையும் வந்து அசைய வைக்க முடியும். இயல்பு நிலைக்கு வந்துட்டு ஒவ்வொரு ஆளும் அவங்களுடைய தாக்கத்துக்கு ஏற்ற மாதிரி 70%, 80%, 90% அந்த மாதிரி வந்துட்டு இங்கே இருக்கும்போதே வந்து நல்லாயிருவாங்க. அப்புறம் வந்துட்டு அவங்க வீட்டில் போய் சாப்பிட்றதுக்காக மருந்தை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக 3 மாதங்களுக்கு வந்து அவங்க மருத்துவம் எடுத்துக்கிட்டாக்கும் போதுமானதாக இருக்கும்.
ம் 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 ம். Okay.
அதனால் இந்த மாதிரி வந்து இந்த முடக்குவாதம் வந்துட்டாக்கும் கவலைப்பட தேவையில்லை. அது வந்து தீர்க்கப்பட முடியாத ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி நினச்சிக்க தேவையில்லை. அது தீர்க்கப்படக்கூடிய பிரச்சனை தான். அதுக்கான வந்து பொறுமையும் அர்ப்பணிப்பும் இருக்கணும். இது இருந்தாக்கும் வந்து நிச்சயமாக வந்து அந்த முடக்குவாதம் அப்படின்ற பிரச்சனையை வந்து முடிவுக்கு கொண்டு வந்து விடலாம்.
Super sir, super. அது உங்ககிட்ட அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் வரத்துக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
அப்படி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவங்களுக்கு வந்து மருத்துவ ஆலோசனைகள் வந்து வழங்குகிறோம், உணவு முறைகளை வந்துட்டு வழங்குகிறோம்.
ஓ, அந்த உணவு முறைகள் மாற்றம். ம் ம்
அதே போல் வந்துட்டு கவலைக்கான காரணத்தை வந்துட்டு அவங்கள்ட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தீர்வையும் வந்து நாம் மனநல ஆலோசனை, ஆற்றுப்படுத்துதல், கவுன்சிலிங்னு சொல்கிறோம், அந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு
ம் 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 ம். ஓகே. ம்
நாம் அவங்கள வந்து மனதளவில் வந்து
ம். பலப்படுத்துகிறீங்க.
திடப்படுத்திடுவோம், பலப்படுத்திடுவோம், புரிய வச்சுருவோம்.
ம் ம். ஓகே சார், அருமை. சூப்பர் சூப்பர்.
புரிய வச்சுட்டு மருத்துவத்தை கொடுக்குறோம். அப்போ மிகச்சிறப்பாக இருக்கும்.
ம் ம். Okay sir, super. So இந்த முடக்குவாதம் வந்து அவங்க வந்துட்டு பயப்பட தேவையில்லை. ஸோ அது ஒரு என்ன சொல்கிறது, சரி செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான் அது, இந்த முடக்குவாதங்கிறது. ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் அவங்க எந்த மாதிரியான மருந்துகள், எந்த மாதிரியான உணவு முறைகள் ஃபாலோ பண்ண சொல்கிறாங்களோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா திரும்ப வரத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து சார் டிப்ஸ் சொல்லியிருக்காரு. அதே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து அது வராமல் வந்து தற்காத்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.